ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நெக்ஸ்ட் வீக்கான என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் பெஸ்ட்டாக இருக்குன்னு தான் சொல்ல போகிறேன். ஸோ டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை நீங்கள் டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், நவராத்திரி இது ஃபெஸ்டிவல் ஆஃபர் நாளையோட முடிஞ்சிடும். அதனால் சீக்கிரமாக என்னோட ஸ்டாக் மார்க்கெட்டும் சரி அண்ட் சேம் டைம் மெம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளாட்டாகவே 50% டிஸ்கவுண்ட்டில் தான் சேல் பண்ணிக்கிறேன். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலர் ப்ரைஸ் வந்து 1000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 499ல் உங்களால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். And same time monthly membership regular price பார்த்தீங்கன்னா 200 சேல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஃப்ளாட்டாக 32% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 149ல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சேம் டைம் ரொம்ப பேர் ப்ரிஃபர் பண்ணுறது அண்ட் ரொம்ப பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறதுமே இயர்லி மெம்பர்ஷிப் தான். இது ரெகுலர் ப்ரைஸு 3000 சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக 50% டேரெக்டாக டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 1499ல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ட்ரேடர்ஸ், இந்த மெகா டிஸ்கவுண்ட் ஆஃபர் நாளையோட முடிஞ்சிடும். அதனால் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கிங்க. உங்களோட கேபிட்டல் க்ரோ பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே மார்க்கெட்டில் இருக்க நிஃப்டி மீன்ஸ் நெக்ஸ்ட் வீக் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போது அதை பார்த்துடலாம். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு 2 டேஸாகவே நல்ல ஒரு பாசிட்டிவாக இங்கே புல்லிஸ் க்ரீன் கேண்டிலாக இருக்குது. அண்ட் சேம் டைம் ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ப்ராப்பராக இங்கே சப்போர்ட்டையுமே மீன்ஸ் கீழேருந்து பாட்டம்லேருந்து மேக் பண்ணியிருக்கு. அதனால் ஒரு ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் இங்கே கிளியராக பார்க்க முடியுது. ஒரு 24,500லேருந்து and same time 25,000 level வரைக்கும் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் தெரியுது. ஒருவேளை which means ஒரு வேளை மார்க்கெட்டிங்கை பிரேக் பண்ணி ஒரு வேளை மேலே போயிடுச்சு, பாசிட்டிவான சான்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு நியூ ரேலி பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு வேளை திரும்பவுமே மேலே இருக்கிற மீன்ஸ் ரெசிஸ்டன்ட் பண்ணிவிட்டு கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இங்கே அதிகமாக மீன்ஸ் நெக்ஸ்ட் வீக்லி பார்க்க முடியுது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock JK paper. And இந்த ஸ்டாக் பற்றியுமே நான் ப்ரீவியஸ் டைமே வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அதுலேயுமே ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா மீன்ஸ் டார்கெட் ஹிட் ஆகணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து வெறும் ஜஸ்ட்டு 14 டேஸில் 17% ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் கிடச்சிச்சு. இதே மீன்ஸ் என்னுடைய ப்ரீவியஸ் ஓல்டு வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து நியர் அபவுட் ஒரு டவுனில் 32% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சேம் நான் ப்ரீவியஸ் டைம் சொல்லியிருந்தால அதே ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஒரு நல்ல ப்ராப்பரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து மேக் பண்ணியிருக்கு. அண்ட் கம்பெனி இது மார்க்கெட் கேப்புமே பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு 7,000 க்ரோரில் தான் இந்த மார்க்கெட் கேப்புமே இருக்குது. இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் பிஇ 20 இருக்குது, இண்டஸ்ட்ரி பிஇ 19 இருக்குது. சொல்கிற அளவுக்கு மீன்ஸ் ஓவர் வேல்யூவேஷன்ஸ்லாம் இல்லை, ஓரளவுக்கு இப்பயுமே ஒரு டீசெண்டான ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் ROCE 8% இருக்குது, ROE 7% இருக்குது. ரொம்ப அதிகமான இல்லை, ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கே மீன்ஸ் லோவில் தான் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் டெட் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா 0.35 இருக்குது. அண்ட் இந்த ஸ்டாக்குமே ஒரு பாசிட்டிவான மீன்ஸ் மொமெண்டம் இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஜேகே பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பேப்பர் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, பேப்பர் இண்டஸ்ட்ரியில தான் இவங்க இருக்கிறாங்க. அண்ட் சேம் டைம் ஜிஎஸ்டியில் மீன்ஸ் 0% வந்து எஜுகேஷன் போட்டிருக்காங்க. ஏன்னா மோஸ்ட்லி ரொம்ப அதிகமாக இங்கே பேப்பர் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பிள்ளைங்க யூஸ் பண்ணுற நோட் புக்ஸ் இருக்கட்டும் அண்ட் பேப்பர்ஸ் இருக்கட்டும், அவங்களுக்கு தான் அதிகமாக யூஸ் ஆகும். அதனால் எஜுகேஷன்ஸில் இங்கே ஜிஎஸ்டி கட் பண்ணதால இந்த ஸ்டாக்குமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே மேக் பண்ணிச்சு. அண்டு செகண்ட் வந்து ப்ராப்பராக அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கு. அண்ட் தேர்ட் டைமே ரெசிஸ்டன்ட் லைன் இங்கே மேக் பண்ணியிருக்கு. அண்ட் அகெயின் கீழே வந்துட்டு நல்ல ஒரு புல்லிஸில் ஒரு 3 கேண்டில், சாரி ஒரு 4 கேண்டில் ஒரு நல்ல புல்லிஸான க்ரீன் கேண்டில் இருந்திருக்கு. அண்ட் ஒரு பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வால்யூம் ஸ்பைக் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் ரெசிஸ்டன்ட் லைன் ஃபஸ்ட்டு மேக் பண்ணப்போ 7 மில்லியன் வால்யூம் இருந்துச்சு. இங்கே டச் பண்ணப்போ ஒரு நியர் அபவுட் வந்து 24 மில்லியன் வால்யூம் இருந்துச்சு. அப்படியே ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா 3 டைம்ஸுக்கு ரொம்ப அதிகமான வால்யூம் இருக்குது. அண்ட் ஃபைனலாக இங்கே மீன்ஸ் அதுக்கடுத்து ஒரு டச் ஆச்சு. அண்ட் ஃபைனலாக பிரேக் அவுட் கிடைக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 5 மில்லியன் வந்து நல்ல ஹியூஜான வால்யூம்ல தான் இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. ஜேகே பேப்பர் ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த stock precision wire India. And இந்த ஸ்டாக்குமே மார்க்கெட் கேப் பாருங்கள், வெறும் ஜஸ்ட் 3700 க்ரோர், ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் வந்து PE 39 இருக்குது. And same time industry PE 40 இருக்குது. கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஓரளவுக்கு ஓவராக மீன்ஸ் ஓவர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக் ROCE இங்கே 26 இருக்குது, ROE 16% இருக்குது. ஓரளவுக்கு இங்கேயுமே ஒரு டீசெண்டாக தான் மீன்ஸ் ஓரளவுக்கு லைட்டாக அதிகமாக தான் இங்கே நல்ல பெட்டராக பார்க்க முடியுது. அண்ட் ப்ரமோட்டர் ஹோல்டிங் ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே 57% ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. அண்ட் சேம் டைம் டெட் ஈக்விட்டியுமே வெறும் ஜஸ்ட் 0.11 தான் இருக்குது. அந்த அளவுக்கு மீன்ஸ் டெட் இருக்குன்னு இல்லை, ரொம்ப லைட்டாக தான் இங்கே டெட்டுமே பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா நான் அகைன் அண்ட் அகைன் மென்ஷன் பண்ணுறேன், ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே டிவிடெண்ட் ஈல்டு பாருங்கள் 0.55% ஒரு நல்ல பெட்டரான ஒரு டீசெண்டான டிவிடெண்ட் ஈல்டுமே தந்துட்டு இருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் ரிசல்ட்டுமே இங்கே நல்ல பாசிட்டிவாக இருக்குது. சேல்ஸு லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் 955 க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் 1000 க்ரோர் ப்ளஸில் இருக்குது. இது பாசிட்டிவாக இருக்குது. அது ஃபைனலாக இருக்க நெட் ப்ராஃபிட்டுமே 22 க்ரோர்ஸ் இருந்துச்சு, இப்போ 27 க்ரோர்ஸ் இருக்குது. நல்ல பெட்டராக இங்கே பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் அதே போல் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் கோவிடில் ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா கீழே டவுனாக இருக்கிறது கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் 1700 க்ரோர்ஸ் இருந்துச்சு, அடுத்தது 1500ல் மீன்ஸ் டவுன் ஆயிருக்கு. ஏன்னா அதுக்கடுத்து பாருங்கள் கண்டினியூவாக 1700, 2600, 3000, 3300, 4000, இப்போ 4100 ப்ளஸ் நல்ல பெட்டரான மீன்ஸ் கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகிறத நம்பர்ஸில் கிளியராக பார்க்க முடியுது. ஃபைனலாக இருக்க நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதுவுமே சேமாக ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது. கோவிட் பேண்டமிக்கில் கொஞ்சம் டிக்ளைன் ஆச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது 39 க்ரோர்ஸ் 63, அடுத்தது 1 இயர் மட்டும் கீழே டவுன் ஆயிருக்கு. அண்ட் இதுக்கான ரீசனுமே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து இங்கே மீன்ஸ் ஓரளவுக்கு ஸ்லைட்டாக டவுன் ஆச்சு. அண்ட் ஃபைனலாக இருக்க டேக்ஸுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக பே பண்ணியிருந்தாங்க, அதனால் 59 க்ரோர்ஸ் இருக்குது. ஏன்னா அதுக்கடுத்து பாருங்கள் 73, 90, 95 க்ரோர் ஒரு நல்ல பாசிட்டிவாக மீன்ஸ் கண்டினியூவாக சேல்ஸும் சரி அண்ட் சேம் டைம் இந்த நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்கிறத நல்ல ஒரு கிளியரான இண்டிகேஷன் இருக்குது. ஈவன் இது ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே டெக்னிக்கல்ஸில் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பண்ணியிருக்கு. அது மீன்ஸ் ப்ராப்பராக இங்கே பார்க்க முடியுது. And same time first resistance line இங்கே க்ரியேட் பண்ணிச்சு. அண்ட் அதுக்கடுத்து ஜாயின் பண்ண உடனே இங்கே கம்ப்ளீட்டாக இருக்குது. அண்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கு அடுத்தது ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஹேண்டில் பண்ணி ஒரு நல்ல கிளியரான ஒரு பாசிட்டிவான பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் நியர் அபவுட் வந்து மீன்ஸ் ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணப்போ 1.5 மில்லியன் வந்து வால்யூம் இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து இங்கே கனெக்ட் பண்ணப்போ ஒரு நியர் அபவுட் 2 மில்லியன் வால்யூம்ஸ் இருக்குது. அப்படியே டபுளாக இருக்குது. அண்ட் பிரேக் அவுட் பண்ணப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 3 மில்லியன் வால்யூம்ஸ் இருக்குது. ஒரு நியர் அபவுட் ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ண மீன்ஸ் க்ரீன் கேண்டலோட இப்போ பிரேக் அவுட் பண்ண க்ரீன் கேண்டலோட கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா ஆல்மோஸ்ட் இங்கே 3 டைம்ஸ் இது ஒரு நல்ல பெட்டரான இங்கே வால்யூம்ஸ் இது இங்கே ஜம்ப்பு இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்குமே வரப்போகிற அப்கமிங் டைம்ஸில் ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் ஸ்டாக் நால்வாசன் இன்வெஸ்ட்மெண்ட். அண்ட் கம்பெனி பேரை கேட்டாலும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த கம்பெனி இன்வெஸ்ட்மெண்ட் செக்டரில் தான் மீன்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து டவுன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நியர் அபவுட் ஒரு 20% கீழே டவுனில் தான் இன்னமும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே ஸ்டாக் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு பாட்டமில் ஒரு ரேலியில் கீழே டவுன் ஆச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது ஒரு ரிவர்சல் எடுத்துக்கிறது கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ரிவர்சல் எடுத்ததுக்கு அடுத்தது ஒரு நல்ல கிளியராக ஒரு சைடு வேஸில் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மொமெண்டமாக இருக்குது. அண்ட் மொமெண்டம் ஆனது போக இங்கே கிளியராக பார்த்தீங்கன்னா மீன்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணுறேன், மொமெண்டம்லாம் கிடச்சதுக்கு அடுத்தது. அண்ட் இப்போ தான் பார்த்தீங்கன்னா சைடு வேஸ்லேருந்து ஒரு பாசிட்டிவான இங்கே பிரேக் அவுட் வந்து கிடச்சிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. And same time company market cap வந்து வெறும் ஜஸ்ட் இதுவுமே 4700 க்ரோர்ஸில் இருக்குது. இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஒரே ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே ஸ்டாக் பிஇ 93 இருக்குது. ஏன்னா இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 30 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா 3 டைம்ஸ் மேலே போய் தான் மீன்ஸ் ஸ்டாக் பிஇ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ROCE 0.44% இருக்குது, ROE 0.32% இருக்குது. இதுவுமே ஓரளவுக்கு மீன்ஸ் ரொம்ப நெகட்டிவாக தான் இருக்குது. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா இது எல்லாமே ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்க ஸ்டாக்கு. அதனால் இம்பார்ட்டண்டாக ஆர்ஓஇ தான் பார்க்கணும். அதுவே இங்கே பார்த்துச்சுன்னா ரொம்ப கீழே டவுனில் தான் இருக்குது நம்பர்ஸில் பார்க்கும்போது. அண்ட் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்னு பார்த்துச்சுன்னா 55% ஒரு நல்ல டீசெண்டான ஒரு ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. ஈவன் இது ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும். அண்ட் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா டெட் ஈக்விட்டி வந்து இங்கே 0.0 இருக்குது. நான் என்னோட எல்லா வீடியோ சொல்லுவேன் தான், டெட்டு வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது எந்த கம்பெனிக்குன்னா நான் ஃபைனான்ஸ் செக்டருக்கு. ஏன்னா அதே வந்து ஃபைனான்ஸ் செக்டர்னு பார்க்கும்போது இங்கே டெட் ஈக்விட்டி ஓரளவுக்கு டீசெண்டாக அதிகமாக இருந்தால் தான் இவங்களால மீன்ஸ் லோன் தர முடியும். அந்த லோனை ரிகவர் பண்ணும்போது தான் ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் பர்சன்டேஜ் வந்து இவங்களால ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். I hope கிளியராக புரிஞ்சிருக்கும். அதனால் ஃபைனான்ஸ் செக்டரில் ஓரளவுக்கு டீசெண்டாக டெட் இருக்கிறது ஒரு நல்ல பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அண்ட் அதுக்கடுத்து நம்ம டெக்னிக்கல்ஸில் இங்கே பார்த்துச்சுன்னா அண்ட் ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு பாசிட்டிவான பிரேக் அவுட்க்கு மீன்ஸ் ரெசிஸ்டன்ட்க்கு மேலே டேரெக்டாக இங்கே க்ரீன் கேண்டில் இங்கே புல்லிஸில் இருந்திருக்கு. அண்ட் இதுவுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வால்யூம் ஸ்பைக் இங்கே ரெசிஸ்டனில் ப்ராப்பராக இங்கே டச் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்து ஒரு ஹேண்டில் மேக் பண்ணி தான் பிரேக் ஆயிருக்கு. அண்ட் ஃபஸ்ட்டு வால்யூம் ஸ்பைக் கிடச்சதுமே ஒரு நியர் அபவுட் ஒரு 91 லேக் ஒரு நல்ல பெட்டரான வால்யூம் ஸ்பைக் கிடச்சிச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இன்னைக்கு மீன்ஸ் 3 அக்டோபர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு மீன்ஸ் 1,12,000 ஒரு நல்ல பெட்டரான திரும்பவுமே ஒரு நல்ல வால்யூம்ஸ் கிடச்சிருக்கு. I hope உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் இருக்கும். நல்ல பெட்டரான இங்கே வால்யூம் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்ஸுமே ஒரு நல்ல பாசிட்டிவான ரேலி தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. ட்ரேடர்ஸ், என்னுடைய மெம்பர்ஷிப் பிளானுமே இருக்குது யூடியூப்பில். வெறும் ஜஸ்ட் 1 மந்த்துக்கு 299 தான் வச்சுருக்கேன். நீங்களுமே ஒன் டைம் இதில் ஜாயின் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்கு நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான நெக்ஸ்ட் வீக்கான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.